காசு கொடுத்து வாங்கிய சிறிய நிலத்தை மட்டும் வைத்துக்கொண்டு தனி நாடு அமைக்க முடியாது. காரணம், சுற்றிலும் இருந்த முஸ்லிம் நாடுகள் பிரியாணி போட்டு விடுவார்கள். இதனால் படை வலிமை கொண்ட பிரிட்டனின் உதவி யூதர்களுக்கு தேவைப்பட்டது. 1917ஆம் ஆண்டு யூத பணக்காரர் வால்டர் ரோத்சு சைல்டு பிரிட்டன் அரசுக்கு ஒரு கடிதம் எழுதினார். அதில் பாலஸ்தீனத்தில் வாழும் லட்சத்திற்கும் மேற்பட்ட யூதர்களுக்கு தனி நாடு வேண்டும் என வலியுறுத்தினார். முதல் உலகப் போர் செலவினங்களுக்கு காசில்லாமல் அப்போது பிரிட்டன் திணறி வந்தது. யூதர்கள்தான் அவ்வப்போது தேவையான உதவிகளை செய்து வந்தனர். இதனால் அவர்கள் விடுத்த கோரிக்கையை பிரிட்டன் நிராகரிக்க விரும்பவில்லை. அதே நேரம் பணத்திற்காக யூத நாட்டை ஆதரிப்பதை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதனால் யூதர்களுக்கு எதிராக வரலாறு முழுவதும் இழைக்கப்பட்ட கொடுமைகள் விளம்பரப்படுத்தப்பட்டன. இதன் மூலம் யூதர்கள் மீது உலக மக்களிடம் பரிதாபம் ஏற்பட்டதோடு அவர்களின் தனி நாடு கோரிக்கை நியாயமானது என்ற தோற்றம் உருவானது. இதையடுத்து அப்போதைய பிரித்தானிய அரசின் வெளியுறவு அமைச்சர் ஆர்த்தர் சாம்சு பால்போர் எழுதிய பதில் கடிதத்தில் தனி நாடு கோரிக்கையை பிரிட்டன் ஏற்றுக்கொள்வதாகவும் இதனால் அங்கு வசிக்கும் பிற மதத்தினரின் உரிமைகள் பாதிக்கப்படாது என நம்புவதாகவும் தெரிவித்தார். இதனைத்தான் பால்ஃபோர் டிக்ளரேஷன் என அழைக்கின்றனர். பாலஸ்தீனம் பற்றி எரிவதற்கு இந்த உத்தரவாதம் ஒரு முக்கிய காரணமாக வரலாற்றில் அமைந்தது.